மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற உயரிய நிகழ்ச்சியின் மூலமாக மண் பயனுற வேண்டும் என்ற கொள்கை வேள்வியோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை தினந்தோறும் காலையிலே சந்திப்பதிலே பெருமிதம் கொள்கின்றேன். துரியோதனனும் சகுனியும் பேசிய வார்த்தைகளையெல்லாம் செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருந்த திருதராஷ்டிரன், பிள்ளையை கெடுப்பதற்காக பேயென வந்திருக்கிறாய், தீய சகுனி, அறத்தால் தர்மத்தால் புண்ணியத்தால் தான் வெற்றி பெற முடியுமே ஒழிய பஞ்சபாண்டவர்களை எதிர்ப்பது என்பது தவறான செயல். ராசசூய யாகத்திலே அவர்கள் நடந்து கொண்ட விதம் தவறு என்று எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? துரியோதனன் சின்ன வயதிலிருந்தே அவர்களை எதிரியாகவே பார்த்து கொண்டிருக்கின்றான். எவ்வளவு கொடுமை இழைத்திருக்கின்றான் என்பது எனக்குத்தான் நன்றாக தெரியும். ஆனாலும் கூட அவர்கள் பொறுமையாகத்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு கதை ஒன்று உனக்கு சொல்லுகின்றேன், சகுனியிடம் சொல்லுகின்றார் திருதராஷ்டிரன். ஒரு சின்ன உவமையை வைத்து சகுனியிடம் பேசுகின்றார். ஒரு தவளை சிங்கத்தை பார்த்து நினைத்ததாம், சிங்கத்தை விழுங்கி விடுவோம் என்று. தவளை தன்னுடைய உருவம் தெரியாமல், தன்னுடைய ஆற்றல் தெரியாமல், தன்னுடைய அறிவு தெரியாமல், தன்னுடைய அற்பம் தெரியாமல் சிங்கத்தை விழுங்கி விடுவோம் என்று தவளை பார்க்கிறதாம். இந்த அற்ப உயிரான தவளை பார்க்கிறதே என்று சிங்கம் அதற்காக வேதனைப்பட முடியுமா? கோபப்பட முடியுமா? கொதிக்க முடியுமா? அந்த சிங்கம் சிரித்து கொண்டே பார்த்ததாம். அட அற்ப உயிரே, நீயா என்னை விழுங்குவது என்று தவளையை பார்த்து பரிதாபப்பட்டது சிங்கம். அதை போலத்தான் ஒரு தவளை எப்படி சிங்கத்தை விழுங்கி விடுவோம் என்று நினைத்ததோ அதை போல நீங்கள் துரியோதனனும் நீயும் சேர்ந்து கொண்டு பஞ்சபாண்டவர்களை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம், மாய்த்து விடுவோம், ஓய்த்து விடுவோம், சிதைத்து விடுவோம், அவர்களை பதைக்கச் செய்வோம் என்றெல்லாம் நீங்கள் நினைப்பது தவளை ஒரு சிங்கத்தை விழுங்க முற்படுவது போல இருக்கிறது. அந்த சிங்கம் தவளையை பார்த்து சிரிப்பது போல அவர்கள் பஞ்சபாண்டவர்கள் நம்மை ஏளனமாக பார்த்து சிரிக்கவில்லை. சிங்கத்தை விட உயர்ந்தவர்கள் அவர்கள். உங்களுக்கு உற்ற துணைவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள், பாதுகாப்பாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் தெரியாமல் நீ ஒரு சின்ன மதி படைத்தவனாக இருக்கிறாயே சகுனி. சகுனியை திருதராஷ்டிரன் திட்டுவதாக பாரதி படைத்திருக்கின்றார். பாரதியே சகுனியை அறிமுகப்படுத்துகிற பொழுது கள்ளச் சகுனி என்றும் தீய சகுனி என்றும், அருளற்ற சகுனி என்றும், மாயச் சகுனி என்றும் சகுனியை நம்ம இடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிற பொழுதெல்லாம் அவனுடைய கருத்த உள்ளத்தை தான், தீதுபட்ட உள்ளத்தை தான் பாரதி நம்மிடத்திலே அவ்வப்போது சகுனியை காட்ட முற்படுகின்றார். இங்கேயும் திருதராஷ்டிரன் சகுனியை பற்றி சொல்லுகிற பொழுது சின்ன மதி படைத்தவனாக இருக்கின்றாயே என்று சொல்லுவதாகத்தான் சகுனியை படைத்து காட்டுகின்றார் பாரதி. முன்னை இவன் செய்த தீதலாம் அவர் முற்றும் மறந்தவராகியே தன்னை தின்ன வருவோர் தவளையைக் கண்டு சிங்கம் சிரித்து அருள் செய்தல் போல் துணை என்ன இவனை மதிப்பவும் அவர் ஏற்றத்தைக் கண்டு அஞ்சாமலே நின்றன் சின்ன மதியினை என் சொல்வேன் பகை செய்திட எண்ணி பிதற்றி நாய் என்று திருதராஷ்டிரன் சகுனியை பார்த்து கோபப்படுவதாக, கொதிப்பதாக, தன் பிள்ளையை கெடுப்பதற்கென்றே வந்திருக்கிறாயே கேடுகட்ட சகுனி, தீது மனம் படைத்த சகுனி, கள்ளச் சகுனி, மாயச் சகுனி, சின்ன மதி படைத்த சகுனி என்று சொல்லுகின்றார். அவர்களை நாம் துணையாகத்தான் கொள்ள வேண்டும், பக்கபலமாக வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன அங்கே நடந்துவிட்டது? ராசசூய யாகத்திற்கு சென்றிருக்கிற பொழுது திரௌபதி சிரித்தாள், பாஞ்சாலி சிரித்தாள் என்று நீ சொல்லுகிறாயே, துரியோதனன் கண்ணிலே ஒரு மயக்கம் இருந்தது, துரியோதனன் கண்ணிலே ஒரு நடுக்கம், இருட்டு இருந்தது. அதனால் தான் அவன் இதுவா அதுவா என்ற ஒரு தடுமாற்றத்தில் இங்கொன்றும் அங்கொன்றுமாக காலை வைத்து அவன் இடறி கீழே விழுந்ததை பார்த்து ஊரே சிரித்தது, உலகமே சிரித்தது, வந்த மன்னவர்கள் சிரித்தார்கள். அவர்களோடு சேர்த்து பாஞ்சாலியும் சிரித்து விட்டாள். சரி, பாஞ்சாலி யார்? திரௌபதி யார்? அவளும் ஒரு மைத்துனி தானே, சகோதரர்களினுடைய மனைவிதானே, இல்ல துணைவிதானே. அந்த தாராள மனம் ஏன் துரியோதனனுக்கு வரவில்லை? வியாச பாரதத்தில் கூட திருதராஷ்டிரன் இந்த இடத்திலே இப்படித்தான் காட்டப்படுகிறான். திருதராஷ்டிரன் துரியோதனனை பார்த்து, சகுனியை பார்த்து, அவர்களிடத்திலே பகை வேண்டாம், வலிமையானவர்களிடம் பகை வைத்துக் கொள்வது என்பது ஒரு தகாத செயல், நாமே நம் தலையிலே மண்ணை அள்ளி கொட்டிக் கொள்வதைப் போல என்றுதான் அங்கேயும் திருதராஷ்டிரன் நினைப்பவனாக காட்டப்பெறுகிறான். இதை மகாகவி பாரதி திருதராஷ்டிரனுடைய கூற்றாக நம்மிடத்திலே எப்படி காட்டுகின்றார்? ஒப்பில் வலிமை உடையதாம் துணையோடு பகைத்தல் உறுதியோ, நம்மை தப்பிழைத்தார் அந்த வேள்வியில் என்று சாலம் எவரிடம் செய்கின்றாய். மயல் அப்பி வழி தடுமாறியே இவன் அங்கும் இங்கும் விழுந்து ஆடல் கண்டு அந்த துப்பிதழ் மைத்துனிதான் சிரித்திடில் தோஷம் இதில் வந்ததோ என்று பாரதி திருதராஷ்டிரன் மூலமாக சகுனியை திட்ட வைக்கின்றார். இங்கொன்றும் அங்கொன்றுமாக இவன் மயக்கத்திலே, கலக்கத்திலே, நடுக்கத்திலே, குழப்பத்திலே, மன தடுமாற்றத்திலே, தடம் மாற்றத்திலே நடுக்குற்று கீழே விழுந்தான். அதை பார்த்து திரௌபதி சிரித்திருக்கின்றாள். இதில் என்ன பெரிய தவறு கண்டுவிட்டீர்கள்? அவளும் மைத்துனிதானே, துப்பிதழ் மைத்துனிதான் சிரித்திடில் தோஷம் இதில் வந்ததோ, தோம் இதில் வந்ததோ என்று சில பதிப்புகளிலே உண்டு. தோஷம் வந்து விட்டதா? இதிலே குற்றம் வந்து விட்டதா? இதிலே பெரிய மன வருத்தம் வந்து விட்டதா? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. குற்றம் கண்டுபிடித்தால் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கலாம். சின்ன வயதிலிருந்தே துரியோதனனுக்கு துரியோதனனுக்கு மனமே இன்னும் சரிப்படவில்லையே. துரியோதனன் பஞ்சபாண்டவர்களுக்கு எவ்வளவு தீங்கிழைத்திருக்கிறான். அந்த தீங்கை எல்லாம் அவர்கள் பொறுத்து கொண்டு அவர்கள் நல்லதைத்தானே செய்து கொண்டிருக்கிறார்கள். வள்ளுவன் சொல்லுவானே, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். தவறு செய்தவர்களுக்கும் தீமை செய்தவர்களுக்கும் நல்லதை செய்ய வேண்டும் என்று வான்புகழ் வள்ளுவன் சொன்னதைப் போல தொடர்ந்து தீங்கிழைத்தும் கூட நல்லதைத்தானே பஞ்சபாண்டவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை துணையாக வைத்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய நீங்கள் வினையாக நினைக்கக்கூடாது என்று அறிவுரையும் அறவுரையும் கலந்து சகுனியை பழிப்பதாகவும் இழிப்பதாகவும் வைப்பதாகவும் அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கின்ற அற்புத படைப்பாக இங்கே துரிய துரியோதனுடைய தந்தை திருதராஷ்டிரன் காட்டப்படுகிறான். மேலும் திருதராஷ்டிரனுடைய என்ன சிந்தனைகளை நாளைய தினம் நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.